அந்த இடத்துல இங்கே உட்காந்து சேர்.
தலைவரே,
ம் அவர் அடிச்சிருவார், படக்கம் அடிச்சிருவார்.
கேட்டாங்க, அது எதுக்கு நம்பர் கேக்குறீங்களே?
சட்டத்துல இடம் இருக்கா? மேல போடுறது கீழே போடுறது.
ராய் தானே கேட்டாரு. ஏன் வேலை செஞ்சாங்கன்னு கேட்டாரு.
மன்றத்துல மன்றத்தை அனுமதி இருக்கு.
நீங்க யாரு கேட்டு கீழே போட்டீங்க?
அது
நாங்க எங்களுக்கு நீங்க கேட்கணும்.
மன்றம் வந்து எல்லாரும் பொதுவானது.
எங்களுக்கு எங்க நீங்க எங்களுக்கு கீழே போலாம்.
பொதுவாக இருங்க, முதல்ல கத்த வேண்டாம். பதில் பொதுவாக பதில் சொல்றேன்.
பொறுமையா பொறுமையா நாங்களும் கேட்கறோம்.
ஒவ்வொரு கேள்வி கேட்க பதில் சொல்றேன்.
யாரு கேட்டு கீழே எடுத்து போட்டீங்க?
அது யாரை கேட்கணும்? மன்றம் நம்மளுது.
மண்ணு நம்மளுக்கு எங்களுக்கு கேட்கணும்ல. நாங்க
கேள்வி கேட்டா தப்பு, கேள்வி கேட்டா தப்புங்கிறீங்க.
எங்களுக்கு கேட்க நீங்க எதுக்கு கீழே போலாம்?
அது எப்படி எழுத முடியும்?
அப்ப உங்களுக்கு வேணும்னா
கேள்வி கேட்டது மக்கள்
பதில் சொல்ற இடத்துல வந்து
நீங்க எங்களுக்கு மேல
பிரச்சனை தான்
கேள்வி கேட்கக்கூடாது.
போடுவீங்க, வேணாம்னு கீழே
கேள்வி கேட்கணும், வேற பிரச்சனை கேட்கல,
பதில் சொல்ற இடத்துல கேள்வி
போடுவீங்களா?
தெரியுதா? எங்க சொந்த பிரச்சனை யாரும் கேள்வி கேட்கல, மக்கள் பிரச்சனை தான் கேள்வி கேட்டுச்சு.
கேட்கக்கூடாது. அது நீங்க உங்க ரூம்ல கேளுங்க.
எங்க
உங்க ரூம்ல
அதான் ரூம்ல
ரூம்ல
கேளுங்க.
எங்க இருக்கு?
இருக்காங்க.
அப்புறம் எதுக்கு மன்றம்?
ரூம்ல எங்க மேல கேக்குறீங்க?
ரூம்ல எங்க இருக்கு?
டேபிள்
பொறுமையா கேட்கலையா?
மக்கள் பாருங்க, இது
டேபிள் தர்றீங்க, அதே டேபிள் தர்றீங்க.
நான்
டேபிள்
டேபிள் தான் இருக்கு.
கேட்காம என்னங்க?
கூட கூட கந்து விடுறீங்களா?
என்னது?
நீங்க கந்து வெட்டி விடுறீங்க.
தேவையில்லாத என்ன தேவையில்லாத
டேபிள் தர்றீங்க, டேபிள் தர்றீங்க, டேபிள் தர்றீங்க.
இந்தா, இந்தா, ரொம்ப நான் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன், மரியாதை தான் பேசிட்டு
ஆ, மரியாதையா பேசுறீங்க. டேபிள் தர்றீங்க.
சண்டை போட்டுக்காதீங்க.
தெரியுதா? சரி, ரைட், ஓகே.
எனக்கு பாருங்க, கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி வந்து உட்காருங்க. மன்றத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உட்காருங்க.
மண்ட அப்ப கேள்வி மக்கள் குறைனா கேட்கத்தான் செய்வாங்க, கேட்காத இருக்க முடியாது சாமி.
அப்படி இல்ல, அப்படி கேள்வி கேட்கற யூத்து கூட காலம் வரீங்க. நீங்க கேள்வி கேட்க வேண்டாம்னு சொல்ல, அந்த கேள்வி எங்கே கேட்கணும்? ஒரு நகர்மன்ற துணைத் தலைவர் உள்ள வச்சு கேளுங்க.
யார்கிட்ட கேட்கணும்?
உங்களுக்கு ஆஃபீஸ் ரூம் இருக்குல்ல, ஒரு ரூம் இருக்குல்ல, அங்க போய் கேளுங்க.
யார்கிட்ட கேட்கணும்? சரி, நான் உங்களை கேள்வி கேட்கலையே, கமிஷனர் தான் கேள்வி கேட்டாங்க.
அதுதான் இங்க கேட்கலாம்.
கமிஷனர் கேள்வி கமிஷனர் கேள்வி கேட்டா உங்களுக்கு எதுக்கு கஷ்டமா இருக்குது?
மன்றம் நான் தானே போடுறேன். மன்றம் நான் மன்றம் போடுறது நான் தான். இங்க இங்க கேள்வி யாருக்கு கேட்கணும்?
ஏப்பா கமி பாருங்க, கமிஷனர் கமிஷனர் கேட்டா உங்களுக்கு எதுக்கு சங்கடமா இருக்கு?
இல்ல கேள்வி யாருக்கு கேட்கணும்? கேள்வி யாருக்கு கேட்கணும்? அதான் சொல்லுங்க. கேள்வி யாரு?
இந்த சத்தம் போட்டு மிரட்டுறதெல்லாம் இங்க வேண்டாம், தெரியுதா?
அதே தான் நான் சொல்றேன். இதுதான், இதைத்தான் சொன்னேன்.
இந்த சத்தம் போட்டு மிரட்டுறதெல்லாம் இங்க வேண்டாம், இதெல்லாம் இங்க ஆகாது.
இதைத்தான் உங்களுக்கு சொன்னேன்னா கத்தாம பேசுன்னு சொன்னேன். இதைத்தான் நான் சொன்னேன்.
கத்தாத பேசுறதெல்லாம் இல்ல, கத்த
இதெல்லாம் அப்புறம் பேசுங்க, கூட்டத்தை அப்புறம் நடத்திக்கலாம்.
ஏங்க கூட்டத்தை நடத்துறது என்ன இருக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து நீங்க எதுக்கு எடுத்து
அண்ணா,
அக்கா, நிறைய விஷயம் இருக்குது,
போட்டீங்க? எதுக்கு
ஏங்கண்ணா அப்படி சொல்றீங்க?
உட்காருங்க.
வந்து கேட்காம நீங்க எதுக்கு
இது
நீங்க நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்ததானே நகரம், நகராட்சி.
எடுத்து போட்டீங்க? நடத்துங்க, என் நடத்தாங்க.
இல்லைங்க, அப்படி இல்ல.
ஆ,
என்னன்னு கேட்க
அதாவது மக்கள் பிரச்சனையை கேள்வி கேட்டா தலைவர் கோவம் வருதுன்னா அப்ப இது வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
எல்லாம் ஒரே குடும்பமா இருக்கனால அப்புறம் நீங்க
மக்கள் பிரச்சனை பதில் சொல்ல வேண்டிய இடத்துல கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க?
மக்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது ரைட்டு.
அண்ணா, அது அப்படியெல்லாம் டேபிள் தட்டிக்கிட்டு அநாகரிகமா பேசலாம் ஆகவே ஆகாது.
மக்கள் ஏற்கனவே கேள்வி கேட்டு பதில் வராதவங்க கேள்வி கமிஷனர் கேளு. சரி, கமிஷனர் எது
இங்க இது இது ஜனநாயகம். இங்க யாரும் சத்தம் போட்டு டேபிள தட்டி அந்த உரிமையை பேச முடியாது.
டேபிள தட்டெல்லாம் ஒண்ணு டேபிள யார் தட்டினா என்ன வம்பா இருக்குது?
ஒரு லேடிஸ் அதிகாரி அழுகுறாங்க, ஒரு லேடிஸ் அதிகாரி அழுகுறாங்க.
சும்மா கிரியேட் பண்ண வேணாங்க.
நகராட்சி நிர்வாகி அத்தனை பேரும் ரிப்போர்ட் பண்றாங்க.
சரி, இத்தனை நாளா சேர் இருந்தது, ஏன் இப்ப எடுத்துட்டீங்க?
எத்தனை பேர் பதில் சொல்றது? அதுதான் சொல்றேன்னா, அவர் கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டார்ல, போன மீட்டிங் சொல்லிக்கிறாரு. கேள்வி கேட்டு முடிச்சு மேலே வரட்டும், அப்புறம் பேசிக்கணும்னு சொல்றேன். அவர் என்ன கேள்வி கேட்க பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்றேன். அவர் கேள்வி கேட்கணும்.
நீங்க முறையிலேயே அப்புறம் இத்தனை நாளா ஏன் போட்டு போடாம இருந்திருக்கலாம்ல.
அண்ணா, அதுதான் சொல்லிட்டேன். அண்ணா,
நீங்க போடாம ஆனதுக்கு
ஏன் சொல்லிட்டேன்.
சரி,
அவர் வந்து கேள்வி கேட்டா போன கூட்டத்தில் ஒருமையில சொன்னாரு.
அப்ப கே இங்க பாருங்க, ஒருமையில யாரும் பேசலையா?
ஒருமையில சொல்றதுனால நான் கேள்வி கேட்க நான் பதில் சொல்றேன்.
என்ன ஒருமையில பேசிட்டாங்க?
போன போன வருஷம் போன மாசத்தோட ஆடியோ எடுத்து பாருங்க, வீடியோ எடுத்து பாருங்க, அதுல தெரியும் யார் என்ன உரிமையில பேசுறாங்க, ஒரு லேடிஸ் அதிகாரி எப்படி பேசுறாங்க, என்ன பேசுறாங்க நீ பாருங்க.
சரி, என்ன பேசிட்டாங்க? என்ன ஒருமை பேசினாங்க? ம் யார் யாரும் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலையா?
அதுக்கப்புறம் பேசுங்க.
யாராச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? யாருமே பண்ணலீங்களா?
இது இது என்னோட இறுதி முடிவு.
சரி அம்மா, இங்க பாருங்க, இது ரொம்ப மரியாதைக்குரிய விஷயம் தெரியுதுமா, என்னை மன்னிச்சிருக்க.
நாளைக்கே தலைவர் என்ன ராஜினாமா பண்ண சொன்னாலும் ராஜினாமா பண்ணிட்டு ஆ,
போகாதீங்கம்மா, எனக்கு மரியாதை இல்லாத இருக்க முடியாதுல்லம்மா.
நான் அதுக்கு என்ன முடிவு அதை பண்ணுங்க.
ஆ, இல்ல இல்ல.
முடிவு என்ன அதை பண்ணுங்க. சும்மா ஆளாள் போயிட்டாக்கா அப்ப எதுக்கு நகராட்சி?
கூட்டம் நடத்துறீங்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க, நீங்க கிளம்பலாம்.
ஆ, அதுக்கு என்ன முடிவுன்னு அதை பண்ணுனா.
ஏப்பா, கூட்டம் நடக்குதா இல்லையா?
இவர் வந்து இப்படி பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆரம்பம் இருந்தா ஒரு முடிவுன்னு வேணும். நீங்க அதை செய்யுங்க. ஆரம்பம்னு ஒண்ணு ஆயிடுச்சு இல்ல, அதுக்கு முடிவுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை செய்யுங்க. மக்களுக்கு அப்புறம் எப்படிங்க நாங்க போய்?
மரியாதை மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லம்மா.
அண்ணா, இது தனிப்பட்ட இது கிடையாது, இது மக்கள் பிரச்சனை.
ஓட்டு போட்டு தானே
சரிங்களா? இது தனிப்பட்ட கருத்துலாம் கிடையாது.
மரியாதை இல்லைங்க எப்படிமா பண்ண முடியும்? இல்ல, மக்கள் மன்றத்துல கேள்வி கூடாதுங்கிறாங்க.
துணைத் தலைவர் ஓட்டு போட்டு தானே நீங்க ஜெயிச்சீங்க.
மக்கள் மன்றத்துல உடம்பு இருங்க, நவீனா கேள்வி கேட்டாப்ல அதுக்கு சரியான பதில் இல்ல, புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதாவது பதில் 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 எங்க போய் சொன்னீங்க?
முதல்ல கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல விடணும். கேள்வி கேட்கவும் பதில சொல்ல விடலையே, அப்புறம் எப்படி பேச விடுறது?
பதிலே சொல்லிய பதிலே சொல்லவே இல்லை.
இப்ப நீங்க கீழே கேள்வி பதில் சொல்றேன், இதை மேல உட்காந்து எப்படி எப்படி பேச முடியும்?
பதில் சொல்ல பதிலே சொல்ல கிடையாது.
மேல போய் சண்டை போட முடியுமா?
பதில் சொல்லாதனாலதான் கேள்வி கேட்டது, புரியுதா? அதாவது தெளிவா சொல்லிடுறேன், மக்கள் பிரச்சனையாக மட்டும்தான், எங்க சொந்த பிரச்சனைகள் எதுக்குமே நான் வர்றதும் இல்லை போறதும் கிடையாது, புரியுது இல்லையா?
யாருமே சொந்த பிரச்சனை கேட்கறது இல்ல.
மக்கள் பிரச்சனைக்கு பேசுறதுக்கு தலைவருக்கு அவ்வளவு கோவம் வருது.
மக்கள் பிரச்சனை பேசல, சம்மந்தமில்லாத பிரச்சனை, பொய்யான பிரச்சனை, பொய்யான புகார்கள்.
சம்ம பொய்யான பிரச்சனை எதுவுமே கிடையாது. என்ன பொய்யான பிரச்சனை?
அதாவது ஒரு ஒரு ஒண்ணாங்க இன்னைக்கு வந்து சொல்றாங்க மூணு வருஷம் ஆகுது என்ன ஓட்டா கேட்டது இப்படி அடிச்சு பேசுறாங்க. எவ்வளவு வருத்தமா இருக்கும். எத்தனை நேரம் அவங்க வராங்க இருப்பாங்க.
எது
சொல்லுங்க பாப்போம். அம்மா, மூணு வருஷம் எங்க போறீங்க? மூணு வருஷம் எங்க போறீங்க? எட்டு மட்டும் தான் நீங்க வந்திருக்கீங்க. ரெக்கார்டு யாருக்கு இருக்கு? ரெக்கார்டு யாருக்கு இருக்குமா?
ரெக்கார்டு வச்சு நடவடிக்கை எடுத்துங்க, புரியுதா?
நீங்க வந்து பேசுறீங்க. உங்க நம்பிக்கை சட்டத்தை பண்ணி எத்தனை பண்றீங்களா?
அவங்க என்ன அவங்க என்ன அவங்க என்ன கண்டிஷன்?
எத்தனை பண்றீங்களா?
சும்மா இதெல்லாம் இங்க பேச வேண்டாங்க, புரியுதா?
நான் பேசுறது பேசல, ஆதாரப்பூர்வமா அறிவோட பேசணும்.
என்னது என்ன அதோட பேசணும்?
ஆதாரப்பூர்வமா அறிவோட பேசணும். நீங்க மூணு வருஷம் ஆகுது, எட்டு மீட்டிங் தான் வந்திருக்காங்க. நான் அத்தனை மீட்டிங் அப்ப சொல்லிக்கிறேன்.
சரி, அவங்க ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க உலகத்துக்கே தெரியும்.
அதான் அதுதான் சொல்றேன். அப்ப வந்து அப்ப எட்டு மாசம் என்ன வந்தது?
அவங்க அப்ப ஹாஸ்பிட்டல் உலகத்துக்கே தெரியும்.
எட்டு மாசம் என்ன வந்தது?
நீங்க யாரும் கொச்சைப்படுத்தி நீங்க கொச்சைப்படுத்தி அதாவது
ஏங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அதாவது
இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ, அவர் தேவையில்லாத வரைக்கும் வச்சுக்கிட்டாங்க, தேவையில்லாம கழட்டி விட்டாங்க.
சிவா இருங்க, இதுக்கு மேல இருக்கிறதுக்கு எனக்கு மரியாதை இல்லை. இல்ல, இதுக்கு மேல இருக்கிறதுக்கு எனக்கு மரியாதை இல்லைங்க. நான் புறப்படுறேன், அவ்வளவுதான்.
மரியாதை அண்ணா, இங்க பாருங்க, நீ கீழே இருக்கிற கேள்வி கேட்கறத
நான் மரியாதைங்கிறதுலாம் இல்ல, ஒரு நகராட்சி
அம்மா இல்ல இல்ல கேள்வி கேட்கறது இல்லைங்க.
நீங்க அண்ணன்.
அதாவது சில விஷயத்துக்கு நான் பல பதிலாம் சொல்லியிருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல, புரியுதா? எங்க வாழ்லயே பிரச்சனை நடக்குது, எங்க வாழ்லயே சரி பண்ணலிங்கும் போது எல்லாம் கேட்டுதான் வேண்டிய கட்டாயம், புரியுதா? அதை கூட கேட்கக்கூடாதுன்னு நினைச்சுன்னா அப்புறம் எதுக்கு மக்கள் மட்டும் நடக்குது? ரூம்ல போய் கேட்கறதா? இது வரைக்கும் நான் நான் சீனியர் கவுன்சிலர் தான். இதுக்கு முன்னாடி நானும் தான் இருந்தேன்.
ஏன் எல்லாருமே கவுன்சிலர் தாங்க முதல்ல.
இல்ல இல்ல ஒரு கவுன்சிலர் நான் என்ன சொல்றேன், சீனியர் கவுன்சிலர்.
சீனியரா
இதுக்கு முன்னாடி நான் இருந்தப்போ ஒரு நாள் கூட போய் தலைவர் ரூம்ல போய் நான் யாரையும் பார்த்து பேசுறதில்ல. ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன வேலை சொன்னா செஞ்சு கொடுத்து போயிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். நான் போய் தலைவர் ரூம்ல ஒவ்வொன்றையும் போய் தலைவர் ரூம்ல போய் பார்க்கணும்னா அப்புறம் எதுக்கு நகரம் பண்றதுக்கு?
நான் அதானே நடக்குது.
நகரம் பண்றதுக்கு ஒவ்வொருத்தரையும் போய் ஒவ்வொரு விஷயத்தையும் போய் தலைவர் போய்
நகரமன்றம் ஆரம்பிச்சதுல இன்னைக்கு வரைக்கும்
தலைவர் ரூம்ல
ரூம்ல
அப்படிதான் நடக்குது.
கேக்குறவங்களுக்கு மட்டும்தான் வேலை நடக்குதாமா?
பார்க்கணும்னா அப்புறம் நகராட்சி எதுக்கு? அப்புறம் ரூம்லயே மீட்டிங், அப்புறம் ரூம்லயே மீட்டிங் நடத்திட்டு போயிடலாம்.
அங்க உள்ள போய் கேட்டாதான் நடக்குது. இங்க கேட்டது எதுவுமே நடந்தது இல்ல.
ரூம்லயே மீட்டிங் நடத்திட்டு போயிடலாம். வேற என்ன பண்றது?
நான் அப்படி அவ்வளவு பிரச்சனை உட்காந்து கேள்விகளை பதில் சொல்றேன். நான் தயாரா இருக்கேன். நான் தயாரா இருக்கேன்.
எதுக்கு
உங்களை முடிஞ்ச கேள்வி சவால் விடுறேன். கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றேன்.
சும்மா அந்த கேள்வி இதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை.
நீங்க சொன்னீங்களா? நீங்க என்ன சொன்னீங்க? என்ன உலகத்துக்கு பதில் சொல்ல முடியாது.
நான் நான் கேட்டது கமிஷனர்.
நீ கீழே உட்காந்து வேற மாதிரி உங்க என்ன மாதிரி பாக்குறேன். உட்காருங்க.
நான் அது எனக்கு தேவையே இல்லப்பா.
ஆ, சும்மா இந்த அனுதாபம் மட்டும் தேடாதீங்க.
இது என்ன புரியல?
அனுதாபம் தேடாதீங்க. உட்காருங்க, பதில் சொல்றேன். நீங்க எத்தனை கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றேன்.
டா, நீ எனக்கு பதில உங்களை வந்து மீட்டிங்ல வந்து பதில் ரூம்ல வந்து ரூம்ல வந்து எப்ப கேட்கக்கூடாது, ரூம்ல கேட்கணும்.
ஒளிப்பு கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆ, நீங்க ரூம்ல உங்க ரூம்ல போய் கேளுங்க.
நீங்க
உங்களுக்கு சேர் போட்டு கொடுத்துருக்காங்களே, அங்க போய் உட்காந்து கேளுங்கன்னு சொன்னேன். சும்மா அதே பேசிட்டு இருக்கிறீங்க.
என்ன பேசிட்டு இருக்கிறாங்க?
நீங்க உள்ள உட்காந்து கேட்க வேண்டியதானா? இங்கேயே வந்து அசிங்கப்படுத்துறீங்க. மன்ற கூட யாருது?
இடத்த இடத்த அசிங்கப்படுத்திட்டாங்க.
மன்ற கூட யாருது? ஆட்சி யாருது?
இடத்த இடத்த அசிங்கப்படுத்தா என்ன என்ன அசிங்கப்படுத்திட்டான்னு சொல்லுங்க.
என்ன பேசி விட என்ன பேசுற? நீங்க எடுத்த ரெக்கார்டை பாருங்க, ஊரே பேச கேளுங்க.
எல்லா எல்லாருமே தான் பேசுறாங்க. என்ன என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க?
ஆகாதுண்ணா. கேள்வி கேட்குறீங்க, பதில் சொல்றீங்களா? அவ்வளவுதான், ஒரே இது.
என்னது?
கேள்வி கேட்குற பதில் சொல்றீங்களா?
எனக்கு எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா கமிஷனர் கேட்டிருந்து கமிஷனர் கிட்ட ஒழுங்கா மோடியே பேசியிருந்தாருன்னா நான் முன்னாடி பதில் சொல்லியிருப்பேன்.
அப்படி இது ஆகாது. பதில் சொல்ல வரீங்களா, கேள்வி கேட்க வரீங்களா?
புரியுதா? அவர் எனக்கு சொல்லாததான் கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம்.
பதில் சொல்ல வரீங்களா, கேள்வி கேட்கறது மட்டும் சொல்லுங்க.
இங்க பாருங்க, போர் அடிச்சு அவர் எடுத்து பதில் சொல்லியிருந்தா நான் கேட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதுக்கு மேல ஆகாது. அது நீங்க ஒரு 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 கமிஷனை வந்து வீட்டு வீட்டுக்கார மாதிரி பார்க்கக்கூடாது, வீட்டு வேலை செய்யற மாதிரி அதிகாரி அதிகாரியா பார்க்கணும்.
புரியுதா? அதை அதை நீங்க கேட்டுக்கணும். எது அதெல்லாம் இங்க யாரும் அதிக அதிகாரியெல்லாம் ஒரு இடத்துக்கு இல்லை சார் வரைக்கும்.
ஆ, உங்களை உங்களை பத்தி நகராட்சியில் அத்தனை பேர் கம்ப்ளைண்ட்.
சார் நீங்க கொஞ்சம் பேசுங்க சார்.
ஆ,
என்னன்னு அவர் கேட்குறாரு, நீங்க அதிகாரிகள் ஏதாவது சொல்லுங்க சார்.
அதெல்லாம் இங்க பாருங்க, நான் எல்லா எல்லாத்தோட ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுகிறேன் நான். புரியுதுங்களா? இது வந்து நீங்க தேவை தேவைப்படுற மாதிரி பேசுறது சரியில்லாத விஷயம் இல்லை. நான் மரியாதை குறைவான நடந்துக்கிறேன்னா சொல்லுங்க.
எல்லா நகராட்சி அதிகாரி அவங்களுக்கு மேல கம்ப்ளைண்ட்.
இல்ல இல்ல சொல்லுங்க. மக்கள் சரி, நான் அப்படியே புறப்படுறேன்.
ஒவ்வொரு என்னண்ணா அப்படி சொல்றீங்க?
இல்லை, மரியாதை இல்லாம என்ன மாதிரி இனிமேல்
முடிவு என்னன்னா,
பேசுங்கண்ணா.
ஏங்க கூட்டத்துல நீங்க நீங்க கூட்டம் நடக்கிறதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
இப்ப நாங்களா என்ன செய்யணும்னா, என்னது எங்களுக்கு முடிவு நீங்க சொல்லிட்டு போங்க.
ஆ.
இங்க நகரமன்றத்துக்கே விட தெரியாத இருக்குது. நீங்க ரோட்ல கட்சி போட்டுக்கிட்டா என்ன பண்ணுது?
இல்ல, இதுக்கு மேல இருக்கிறது ரொம்ப அசிங்கம் சசி எனக்கு. புரியுதா? இதுக்கு மேல இந்த கூட்டத்துக்கு இனிமேல் நான் வந்தேன்னா
தலைவரா, ஏதோ ஒரு முடிவு பண்ணி நம்ம
நான் பதில் சொல்ற இடத்துல வந்து பதில் சொல்ல வரேன்.
இல்ல இல்ல இதுக்கு
ஆளுங்கட்சியா இருக்கிறோம்.
கேள்வி கேட்கணும், கீழே உட்காந்து கேளுங்க, பதில் சொல்றேன்.
மேல இதுக்கு மேல இந்த கூட்டத்துல உட்காந்துருந்தேன்னா
கேள்வி கேட்டதுக்காக சேர் எடுத்து
கமிஷனர் பேச மாட்டேங்கிறாரு.
இல்ல இல்ல எதுவுமே கேட்கக்கூடாது.
கீழே போடுவீங்களா?
நீங்க நாளைக்கு கேள்வி கேட்டா உங்களுக்கு சேர்த்து போட்டுருவாங்க.
கேள்வி கேட்டதுக்காக சேர் எடுத்து கீழே போடுவீங்களா?
அவர் தான் சொன்னாரு.
மூன்றரை வருஷமா அவர் கேள்வியே கேட்கவே இல்லையா?
இருங்க, வீடியோ வீடியோ பாத்தீங்களா? நான்
கேட்கவே கூடாது.
மூன்றரை வருஷமா அவர் கேள்வியே
கீழே ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம்
நீங்க கேள்வி நீங்க கேள்வி கேட்டா உங்க
கேட்கவே இல்லையா?
நான் ஒரு நிமிஷம் நான் சொல்றேங்களா?
வார்டு வேலை செய்ய மாட்டாங்க.
அவர் அவர் கீழே உட்காந்து வேற மாதிரி ஆயிட்டாரு. அது என்ன மாதிரி அவர் பாக்குறேன்றாரு. என் பக்கத்துல உட்காந்து வார்த்தை சொல்லலாமா?
சார் நீங்க சொல்லுங்க சார்.
கீழே மாதிரி உட்காந்துருக்கீங்க, வேற மாதிரி ஆயிட்டாரு.
ஐயோ ஐயோ மன்னிச்சுக்கப்பா, தெரியாத பேசிட்டேன், மன்னிச்சுக்கப்பா.
என்ன மாதிரி அவரு?
என்ன கூட்டம் நடத்துறீங்களா போலாமா?
ரொம்ப ஐயோ
கிளம்புறதா? எனக்கு கூட்டம் நடத்துறீங்களா போலாம்.
அப்ப நாங்க கேள்வி கேட்டா எங்க சேர் தூக்கி வெளிய போட்டுருவீங்களா?
ரிசைனே பண்ணிடலாமா? ஒரே வேலை
அக்கா,
நாங்க கேள்வி கேட்டா எங்க சேர் தூக்கி வெளிய போட்டுருவீங்களா?
ரிசைன் ரிசைன் பண்ணலாம், பண்ணிட்டே போயிடலாம்.
அமைதியா இரு.
சொல்லுங்க.
இல்லை கீழே உட்காரதா கம்மி ரிசைன் பண்ணிட்டே உட்காந்துக்கலாம்.
அதான் ரீசைன் பண்ணிக்கலாமா?
ஏன் கமிஷனர் சார் ரிசைன் பண்ணிட்டு ரிசைன் பண்ணிடலாம்.
அக்கா, என் முடிவு தான். நான் கூட ரிசைன் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான்.
கீழே உட்கார ரிசைன் பண்ணி தான் பண்ணிக்கணும், வேற வழி இல்லை.
அதை வந்து நீங்க ஃபர்ஸ்டே செஞ்சிருக்கோம்ல, இப்ப புதுசா செய்றீங்க, என்ன காரணம் அது
அக்கா, நீ அமைதியா
இல்லை இல்லை
சொல்லுங்க பார்க்கலாம்.
இருக்காங்க.
கீழே உட்காரதா ரிசைன் மட்டும் தான் பண்ணணும்.
நீங்க தள்ளி வைங்க.
சிவா இங்க பாருங்க சசி, ஒரே நிமிஷம்.
ரொம்ப நான் வந்தா விட்டுருவீங்களா?
எல்லாரும் சேர்ந்து தான் செலக்ட் பண்ணீங்க, புரியுதா?
பதினொன்னே காலுக்கு நான் வந்தா கூட்டத்தை நிறுத்தி வச்சுருவீங்களா தலைவரா?
எனக்கு ஓட்டு எனக்கு வந்து அண்டை போஸ்டாக தான் கொண்டுட்டு வந்தீங்க எல்லாருமே. எனக்கு அதாவது அத்தனை பேரும் ஏகோபித்த முடிவோட தான் நீங்கள் கொண்டு வந்தீங்க. நீங்கள் சொல்லுங்க, ரிசைன் பண்ணிட்டு போயிடுறேன். எனக்கு ஒன்றும் இல்லை. இப்போ எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறேன். எனக்கு ஒரு சமாச்சாரம் இல்லை.
அண்ணா, ஒரு சீனியர் நீங்களே இப்படி சொன்னா நாங்க என்ன?
ஒரு எம்பியை மகிழ்ச்சி. சீனியருக்கு சீனியருக்கு என்ன மரியாதை தெரியும்?
ரெண்டாவது முறையா நீங்க ஜெயிச்சு துணைத் தலைவரா இருக்கிறீங்க.
சீனியருக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்காங்க? அதாவது அதாவது முழு தப்பு என்னன்னா, கட்சியால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளரை சேர்மன் ஆக்கியிருக்கணும்.
சொல்லாத.
புரியுதுங்களா? கட்சியால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளரை சேர்மன் அறிவி ஆக்கியிருக்கணும். அது பண்ண தப்பு தான், தப்புங்க.
யார் தப்புது?
நான் நீங்க உங்க சொந்தத்திலேயே நீங்க சூனி வச்சுக்கிட்டீங்க, உங்க செலவுலயே நீங்க சூனி வச்சுக்கிட்டீங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நான் பண்ண தப்பு தான். ஒரு ஷீட் ஒன்று கொடுங்க எம்பிமா, ஒரு ஷீட் ஒன்று.
ஆ.
ரிசைன் பண்றீங்க?
இல்ல இல்ல வேற என்ன பண்றேன்?
பேசுங்களா? நீங்க கொடுங்க.
ரிசைன் மட்டும் போயிடலாம். அவ்வளவுதான். மரியாதை இல்லாத இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பேசுங்க தலைவரா, ஏதோ பேசுங்க.
மரியாதை இல்லாத இடத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒன்னா பாருங்க.
இல்லம்மா, அப்படி மூணு பேர் அவசியம் இல்லம்மா.
நீ இருமா,
எனக்கு இருக்குது.
ஆர்வமா இருக்குது.
இல்லம்மா, இல்ல இதுக்கு மேல இருக்கிறது எனக்கு அசிங்கமா.
அண்ணா நீ போதும் இருண்ணா.
நான் இனி எந்த கூட்டத்துக்கும் வர ஐடியா எனக்கு இல்லைம்மா. அவ்வளவுதான். மரியாதை இல்லாத திருப்பி நான் வர வேண்டிய அவசியம் இல்லை. நான் அதே மரியாதை
கேட்டே இப்படி இருந்தே இங்க எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நீங்க வெளில போயிட்டீங்கன்னா நாங்க பொம்மையாட்ட வந்து பொம்மையாட்ட போயிட்டோம்.
அவங்க அனுசரிச்சிருந்தா எல்லாம் நடக்கும். இல்லைன்னா கேள்வி தேவையில்லாம கேள்வி எல்லாம்
நீங்க அவங்க அனுசரிச்சு போனீங்கன்னா எல்லாம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அவ்வளவுதான். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவு பண்ணி செஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
நீங்க முதல்ல அனுசரிச்சு வேண்டியதுதானே தலைவரும் துணைத் தலைவரும்.
மக்கள் விட மாட்டாங்கன்னா நாங்க அந்த மாதிரி நகராட்சியில அனுசரிச்சு போனா மக்கள் பிரச்சனைகளை சொல்றதுக்கு தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. அப்புறம் நீங்க பதில் சொல்ல வேண்டிய
அனுசரிச்சு போனா இருக்கலாங்கண்ணா. அவங்க சொல்றதை கேட்காம
நீங்க பதில் சொல்ற தலைவர் துணைத் தலைவரும் பதில் சொல்ல வேண்டிய உங்க நீங்களே இப்ப எங்களுக்கு தலைமையை அப்படி சொன்னா நாங்க என்ன பண்ணுவோம்?
எனக்கு
மக்கள் பிரதிநிதி தான் நாங்க முதல்ல சொல்ல முடியும். அப்புறம் தான் அதிகாரி.
இருக்க முடியாதுல்லம்மா. அதாவது என்னைக்குமே க- இயக்கமே வந்து தன்மானம் சுயமரியாதை கண்ட இயக்கம் தான். தன்மானம் சுயமரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வேலை?
ஒரு ஆளுங்கட்சியிலே இப்படி இருந்தா எப்படிங்க?
சொல்லுங்க. தன்மானம் சுயமரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல என்ன வேலை சொல்லுவாங்க?
ஒரு ஆளுங்கட்சி இந்த நிலைமைக்கு வந்துருச்சு.
மரியாதை
நல்லா இருக்கும்.
நான்லாம் ஒண்ணு அம்மா, இந்த பாருங்க, இந்த மீட்டிங் விட்டு வரைக்கும் போனா போய் வேலையை பார்த்துட்டு புரியுதுங்களா? ஒரே நிமிஷம். இந்த மீட்டிங் விட்டு வரைக்கும் போயிட்டுனா அடுத்த நிமிஷம் போய் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறேன். திருப்பி அடுத்த மீட்டிங் மட்டும் தான் நகராட்சி
அப்படி இல்லைன்னா மக்கள் உங்களுக்கு ரெண்டு வாரம் ஓட்டு போட்டுருக்காங்க, அவங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
அவங்களுக்கு உண்டான வேலையை செஞ்சு
நீங்க அண்ணா, நீங்க நீங்க செஞ்சு கொடுங்க, நகராட்சி பணி எப்படி ரிசைன் பண்ணி செய்வீங்க?
ஒரு ஆளுங்கட்சியா நீங்களே
ஆளுங்கட்சி
பேசிட்டு கொடுத்துருங்க.
அம்மா, இல்லைம்மா, நான் ஒண்ணும் உங்க
இல்ல, அந்த மாதிரி நாங்க சொல்லல. தலைவர் துணைத் தலைவர் இருந்து கூட்டத்தை நடத்தினாதான்
கூச்சல் குழப்பமா இருக்கும்போது நாங்க என்னத்த பேசுறோம்னு சொல்லுங்க, பேட்டி கொடுங்க.
நான் அதிமுக கவுன்சிலர் தான். இருபத்தி ஒன்பது நாள் பிரச்சனையை கொண்டு வந்திருக்கேன். தலைவர் துணைத் தலைவர் மாதிரி கேட்கறதுக்கு அவங்களுக்குள்ள தலைவர் வந்து நான் கீழே இறங்கிட்டேன், நான் ரிசைன் பண்றேன்னு சொல்றாரு. பதில் சொல்ற துணைத் தலைவர் இருக்கணும்ல.
இல்ல, இப்ப அது அவங்க பிரச்சனை, அவங்க பிரச்சனை. நீங்க ஏன் உட்கார்ல சீட்ல வந்து உட்கார்ல என்ன காரணம்?
ஏங்க இப்ப கூட்டமே நடக்கலன்னு இப்போ அதிமுக நகரமன்ற உறுப்பினர் சொல்லி வெளியே போனாரு. இல்லைங்க.
அதிமுக கவுன்சில் வெளிநடப்பு பண்றீங்க.
இல்லைங்க, நான் வெளிநடப்பு யாருமே வெளிநடப்பு பண்ணலையே. அதிமுக நகரமன்ற உறுப்பினர் சொன்னாரு. மீட்டிங் நடக்குதா இல்லையா?
திமுக துணைத் தலைவர் சப்போர்ட் மீட்டிங் நடக்கல.
இல்ல, இப்ப மீட்டிங்கே நடக்கலையே. மீட்டிங் நடந்தா நான் உள்ள இருக்கிறோம். ஏங்க திமுக நகரமன்ற உறுப்பினர் வெளியே இருக்கிறாங்க. எங்க மீட்டிங் நடந்தது? மீட்டிங் நடந்து அதிமுக உறுப்பினர் வெளிநடப்பு செய்யல. மீட்டிங் நடக்கல.
கூச்சல் எப்படி
இல்லைங்க, இப்ப யாருமே இல்லையே. எல்லாருமே பாருங்க. ஆதரவுன்னு சொல்ல மீட்டிங் நடந்தா தானே.
மீட்டிங் நடக்குதுங்க.
இல்ல நடக்குதுன்றாரு அவர் தான் தலைவர் தான்.
கவுன்சிலர் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து
இல்ல அந்த ரெண்டு ரெண்டு கவுன்சில் திமுக கவுன்சிலர். நீங்க
இல்லைங்க, இப்பதான் சொல்றாரு தலைவர் மீட்டிங் நடக்குதுன்னு. மீட்டிங் நடக்குதுன்னு சொல்றாரு.
இல்ல, திமுக கவுன்சிலர்கள் இடத்தை விட்டு நவரவே இல்ல. ஆனா துணைத் தலைவர் போனோன்னு நீங்க பின்னாடியே போறீங்களா, வெளிநடப்பு பண்றீங்களான்னு கேக்குறாங்க. அவ்வளவுதான் விஷயம்.
இல்ல, இது வந்து யூகத்தின் அடிப்படையில் நாங்க பதில் சொல்ல முடியாது. நீங்க யூகத்தின் அடிப்படையில கேள்வி கேக்குறீங்க.
இல்ல வியூகத்தின் அடிப்படையில நீங்க வெளிய போறத வச்சு தான் கேக்குறோம் நாங்க. இப்ப நீங்க இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க.
ஆமாங்க, எங்க மீட்டிங் பதினோரு மணிக்கு சொன்னாங்க. மீட்டிங் பதினோரு மணிக்கு சொன்னாங்க. பதினோரு மணி மீட்டிங் சொன்னாங்க. மீட்டிங் நடக்கலையா?
சுரேஷ், ஒரே நிமிஷம் இருங்க. இதே போன மாசம் போன மாசம் மீட்டிங் தள்ளி வைங்க அப்படி இதே ஏடிஎம்கே கவுன்சிலர் கேட்டதுக்கு முடியாதுன்னு சொன்னாங்க. அதே இன்னைக்கு நாங்க இவ்வளவு நேரத்துக்கு அப்புறம் நடத்துறோம்னா நாங்க
எப்பவுமே இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி தான் மீட்டிங்கே வைப்பாங்க. ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னா அஞ்சு நாள் முன்னாடி வச்சிருக்காங்க. ஏதாவது தீர்வு கிடைக்கட்டும்.
நீங்க உட்காருங்க.
அவங்க அவங்க தேவைக்கு அவங்க இது பண்ணிக்கிறாங்க.
இல்லைங்க, ஏங்க, இங்க இருக்கிற உள்ள இருக்கிற பிரச்சனையை முடிச்சாதான் நாங்க எங்க பிரச்சனையை கோரிக்கை சொல்ல முடியும்.
உட்கார மாட்டேங்கிறீங்க. நீங்க அது நீங்க உட்காந்து போராடுங்க.
ஆமாங்க.
உட்காந்து தானே போராடணும்.
தலை- இல்லைங்க, தலைவர் இப்பதான் சொல்லியிருக்கிறாரு, மீட்டிங் நடக்குது.
இல்ல, இப்ப- இல்ல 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 இப்ப மக்கள் பிரச்சனைக்காக நீங்க
கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன். ஏங்க, நாங்க மக்கள் பிரச்சனை பேசுறோம்.
மீட்டிங் நடக்குது.
ஒரு மணி நேரம்.
இங்க பாருங்க, அவர் வந்து தலைமை மேல் இடத்துல வந்து நாங்க பேசி ஒரு சுமூக முடிவு எட்டுறோம். அதே மாதிரி பதில் சொல்ல வேண்டிய இடத்துல உட்காந்து கேள்வி கேட்கறது அநாகரிகமான செயல். இதை வந்து ரெண்டு மூணு டைம் அவருக்கு தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கேன். அவர் ஒவ்வொரு டைம் சரி பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு. ஒவ்வொரு டைம் நகராட்சி அவமானப்படுத்த சொல்லி அரசாங்கத்தையும் எங்க தலைவரையும் அவர் அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு செயல் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் பண்ணிக்கிறோம். யாரையும் அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணுங்கிறது திராவிட மாடல் ஆட்சியுடைய எண்ணமோ குறிக்கோளோ கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுங்க. இது வந்து என்னன்னா எல்லா வேலையும் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு மூணு வருஷம் இந்த ஒர்க் நடக்குது. ஆனா ஆறு மாசம் முன்னாடி வந்தார கூப்பிட்டு அத்தனை பேச்சு பேசுறாரு. அவர் ரிட்டனா என்ன கொடுங்க, நான் அந்த கம்ப்ளைண்ட் சரி பண்ணிக்கிறேன். ஆனா அவர்கிட்ட என்னால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா கேட்டா கேள்விக்கு பதில் சொல்ல விட மாட்டேங்கிறார். இப்படின்னு ஒவ்வொரு ஒவ்வொரு நகராட்சி ஸ்டாஃபும் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏன்னா ஒருமையில பேசுறது, மரியாதை குறைவா பேசுறது இருக்கு. இது இருக்கக்கூடாது. இது இனி ஒரு காலத்துல இருக்கக்கூடாது. என்னுடைய இதுதான். நாளைக்கே எனக்கு நீங்க நீங்களே ஒரு விஷயம் என்ன வேண்டாம்னு ஒதுக்குனாலும் நான் எழுதி கொடுத்து போயிட்டே இருப்பேன். இங்க தன்மானம் முக்கியம். தன்மானத்துக்கு ஒரு இழுக்கு அப்படின்னா நான் அந்த இடத்துல இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் போயிட்டே இருப்பேன். நன்றி.
அவரு அதுதான் சொல்றாரு.
அதைத்தான் சொல்றேன்.
சேரை கீழே போட்டது எங்களோட தன்மானத்தை.
இதுதான் இதை பல முறை சொல்லிட்டேன், பல முறை சொல்லிட்டேன். நான் கேள்வி கேட்கறீங்க, உங்களுக்கு ரூம்ல சேர் இருக்கு, உள்ள உட்காந்து கேளுங்க, திட்டுங்க, எல்லாம் பண்ணுங்க. இருபத்தி ஒன்பது நாள் அதிகாரிகளோட வேலை வாங்குறோம். முப்பதாவது நாள் அவங்க அதிகாரி அசிங்கப்படுத்துறோம். ரெண்டாவது ஆட்சி இது வேலையும் சொல்றோம். அது ரொம்ப தப்பு இல்லையா? வேலை நடக்கலையா அவருக்கு? இருபத்தோரு வாரம் மூணு வாரம் அதிகமாக வேலை நடக்கும். இது உங்களுக்கு தெரியும். என் வாரம் கூட நான் விட்டுருவேன், உங்களுக்கு தெரியும். எத்த வாரம் வந்து சிறப்பான முறையில் வேலை நடக்கும் என் வாரத்தை காட்டிலும். ஆனா வந்து ஒரு நடக்காத விஷயம் நடந்ததா கிரியேட் பண்ணும்போது நான் வந்து அவமானப்படுறது வந்து சூழ்நிலை வருது. நான் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நகர் மட்டும் அவமானப்படக்கூடாது. இதுதான் என்னுடைய எண்ணம்.
என்னோட கருத்து என்னன்னு
தன்மானத்துக்கு இருக்குன்னா
ஃபர்ஸ்ட் டைம் கேட்டாருல்ல, நீங்க அப்பயே கேட்டிருக்கணும்ல.
இங்க பாருங்க, மீட்டிங் வந்து போற இருக்கும்போது நடத்திக்கலாம். நாலு பேர் தான் இருக்கிறாங்க.
எட்டு பேர் தான் போறேன்னா எட்டு பேர்
நாலு பேர் தான் இருக்கிறீங்க. உங்க ஆளு மெஜாரிட்டியான ஆளுங்களே நீங்களே இல்ல. நாங்க மீட்டிங் இருந்து அதை நடத்தணும். நாங்க வெளிநடப்பு
சரி பாருங்க.
செய்தியாளர்கள் இதை அரசியல் ஆக்குறாங்க. இங்க நாலு பேர் இருக்கிறீங்க, அங்க நாலு பேர் இருக்கிறீங்க. இதை வந்து பாகுபாடா பண்ணி போடுறது
பாகுபாடு இல்லைங்க, உண்மைதான் போடுறாங்க. நாங்க தான் பாகுபாடா போடுறது.
இதை நீங்க வந்து உள்கட்சி பிரச்சனைங்கிற மாதிரி கொண்டு போறீங்க. அவ்வளவுதான். தலைவர் வேற போவது நியாயமா இல்லைங்க. செய்தியாளர் வந்து நியாயமா கேள்வி கேளுங்க.
நியாயமா நியாயமா என்ன கேள்வி
திமுக ஆதரவா துணைத் தலைவர்
ஆமா, அது வெளியில போனீங்க. நீங்க அப்படியே வெளிய போனீங்க, என்ன காரணம்?
யூகத்தின் அடிப்படையில கேள்வி.
இல்ல, யூகம்னா எந்த யூகம் சொல்றீங்க?
சொன்னாங்க. பதினொன்றரை மணி ஆயிடுச்சு.
சரி.
அரை மணி நேரம் டிலே, எவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப நீங்க எல்லாமே பிரச்சனை கேட்டுட்டு தான் இருந்தீங்க. துணைத் தலைவர் நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போறேன்னாரு. அவர்கிட்ட நீங்க பேட்டி
இப்ப இப்ப வந்து இப்ப அதிமுக கவுன்சில் மக்கள் பிரச்சனைக்காக தான் வரீங்க, இவங்க பிரச்சனைக்காக நீங்க வரல. அப்படிங்கும் போது மக்கள் வந்து மக்கள் அவருடைய பிரச்சனை சொல்றதை உங்க மன்றத்துக்கு அனுப்புறாங்க. நீங்களே இப்ப வெளிநடப்பு போகும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க?
துணைத் தலைவரும் நகராட்சியில பங்கு இருக்கா இல்ல அவரு கவுன்சிலர்?
இல்ல இப்ப நீங்க
இல்ல, அது இல்ல, அது வந்து அவங்க இது.
அவர் அதிமுக இப்ப வந்து துணைத் தலைவர் நீங்க வெளிநடப்பு
இல்ல, அதுக்கு நீங்க போறீங்களா? அதுக்கு நீங்க போறீங்களா?
துணைத் தலைவர் ஒண்ணுதான் கேள்வி.
துணைத் தலைவர் நீங்க வெளிய போறீங்களா? அதான் கேள்வி இப்ப.
கேக்குற கேள்வி நியாயமான
ஆ. ஏன் நீங்க இல்ல நீங்க ஏன் வெளியே பண்றீங்க? அது அது வந்து அவங்க கட்சி பிரச்சனை. இப்ப எத்தனை பேர் இருந்தா கூட இருந்தா அவர் சொல்லிட்டாரு, அது அவங்க பிரச்சனை.
ஏங்க, அரசாங்கத்துல எப்படி
ஏங்க அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க? ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும்? இல்ல அவங்க ரெண்டு பேரும் நீங்க ஏன் வெளியே போறீங்க?
கட்சின்னு
என்ன காரணம்? அதை சொல்லுங்க.
நகராட்சியில
இப்ப நீங்க எங்க வெளிநடப்பு பண்றீங்க? வெளிநடப்பு
கவுன்சிலர்ஸ் யாருமே இல்ல, எல்லாருமே வந்து வெளியில வந்துட்டாங்க. அதனால ஆளுங்கட்சி கவுன்சிலர்ஸ் உள்ள
அதான் எட்டு கூட்டத்துக்கு.
ஏங்க, அவங்களே ஒண்ணு சேர்ந்து
ஒத்தி வச்சு பேட்டி போடுவோம்.
நாலு வருஷமா எந்த அடிப்படை
அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங்கில் வந்து நகராட்சி பொறுத்த வரைக்கும் நகர்மன்ற துணைத் தலைவருங்கிறவங்க தமிழ்நாடு பூராமே கீழே தான் உட்கார வச்சு நாங்கள் பேசுவாங்க. ஆனால் நாம் வந்து ஒரு கட்சியில் ஒரு சீனியர், எங்களுக்கெல்லாம் சீனியராக இருக்கார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நாங்கள் அவர் பக்கத்தில் உட்கார வச்சு அவர் நமக்கு உதவியாக இருப்பார் பதில் சொல்கிறது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் வச்சுருந்தோம். ஆனால் தொடர்ந்து இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து வேலையை வாங்கிக்கிட்டு ஆஹ் அதே மாதிரி அதிகாரிகளை உரிமைகளை பேசிக்கிட்டு, இங்கே மட்டும் இல்லை ஃபோனில் நேரில் வர சொல்லி உரிமையில் பேசிக்கிட்டு தொடர்ந்து வந்து அதிகாரிகளை துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதே போல் மண்டக்கூடத்தில் வந்து நடக்காத விஷயத்தை நடந்த மாதிரி கிரியேட் பண்ணி டேபிளை தட்டி உரிமையில் பேசுறது, அதிகாரிகள் பேச விடாமல் செய்கிறது, இது மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இது குறித்து வந்து அ, ந- நகர்மன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் வந்து நிறைய முறை எங்கிட்ட புகார் தெரிவிச்சிருக்காங்க. எல்லாருமே ஒரு பெண் அதிகாரி கூட வந்து கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாக்கிட்டே இருந்தார். இது தொடர்ந்து வரும்போது என்ன பண்ணுறாங்க அதிகாரிகள், அவர்கிட்ட என்னால் பதில் சொல்ல முடியாது, நீங்களே அவர்கிட்ட பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்கிறாங்க. நான் பதில் சொல்லலாம், என் பக்கத்தில் உட்கார வச்சு பதில் சொல்ல முடியாது. அவர் உட்காந்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல உட்காந்து கேள்வி கேட்கட்டும், பதில் சொல்ல சொல்ல வேண்டிய இடத்துல நான் பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. இது வந்து என்னென்னா இதனால் என்னுடைய பதவியே போகிற மாதிரி, என்னுடைய பொறுப்பே போகிற மாதிரி இருந்தால் சரி, இதுதான் என்னுடைய கடைசி முடிவு. நான் இதை உறுதியாக இருக்கேன். ஏன்னா இனி வரும் காலங்களில் நம்மளுடைய அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த யா- யார் முயற்சித்தாலும் அதை வந்து நாங்கள் தடுத்து நிறுத்துவோம்.
இது குறித்து தலைமையில வந்து ஏதாவது
தலைமையிலேருந்து என்கொயரி பண்ணிட்டாங்க, விசாரணை பண்ணியிருக்காங்க. அஹ் எங்க தலைமையில் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் கேட்டிருக்கோம்.
தலைவர் வந்து தனித்து செயல்படுற அதிகாரம் மிக்கவர், அவர் சொல்றதான் கேட்கணும். அவர் நம்ம எதிர்த்து
இருபத்தி ஒரு வார்லையும் சுற்றுப்பயணம் இருக்கு. இருபத்தி ஒரு வார்லையும் காலையில் போகிறேன். இருபத்தொரு வார்லையும் நான் வந்து போயிட்டு இருக்கேன். காலையில் சுற்றுப்பயணம் போகிறேன். எல்லா வார்லையும் கவுன்சிலர் கேட்டு பாருங்க, அவங்க இல்லாத எந்த வேலையும் செய்யறதில்ல. ரெண்டாவது அவங்க சொல்கிற வேலையும் நடக்குது, மக்கள் சொல்கிற வேலையும் நடக்குது. தினம் மூணு மணி நேரம் நான் வந்து ரவுண்ட்ஸில் இருக்கேன். இதை இங்கே இருக்கிற மீடியாக்காரங்க மட்டும் இல்லை, பொதுமக்களும் பார்த்துருக்கீங்க. ஏன்னா அதனால் வந்துட்டு அப்படி ஒரு கால் புணர்ச்சியோட நான் செயல்பட கிடையாது.
அவர் ரிசைன் பண்றேங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு போறாரு.
ரிசைன் பண்ணுற நான் தான் சொல்கிறேன், பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருந்துட்டு கேள்வி கேட்டால் நீங்கள் கேள்வி கேட்குற இடத்துல உட்காருங்கன்னு சொல்கிறோம். நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்குன்னு சொல்கிறோம். நாங்கள் யாருக்கும் பயப்படல. இந்த திராவிட மாடல் அரசு
இப்ப தொடர்ந்து வந்து இது மாதிரி அரசு அதிகாரிகளை வந்து தொடர்ந்து இது மாதிரி
உரிமையில பேசிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லை, ரூம்ல கூப்பிட்டு
அதிமுக உறுப்பினர் அவருக்கு
வெளியே போறதுக்கு என்ன காரணம்?
இது நீங்கள் என்னன்னா, அது உங்கள் மீடியாக்காரங்க நீங்கள் தான் செக் பண்ணணும். நான் இதில் கருத்து சொல்ல விரும்பல.
இத்தனை நாள் அவங்க வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி மூவ்மெண்ட் பண்ணல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க போயிருக்காங்க.
ம் ஆடு நனையுதுன்னு ஓனா அழுத கதையாக சொல்கிறாங்க. நான்
ஆதரவு டிஎம்கே கவுன்சிலர் வெளியே போய்க்கிறாங்க.
இது ஆதரவாலாம் கிடையாது. அதாவது உள்கட்சி பிரச்சனை பேசி தீர்க்கணும்.
அவருக்கு அவர் போனா அவர் கூட போனா அவர் ஆதரவு தானே.
அல்ல, இது வந்து என்னன்னா, இது குடும்ப சண்டை மாதிரி, இது ஆதரவாக கிடையாது. அவர் சமாதானப்படுத்த போகிறாங்க. நான் இதுக்குள்ளாக என்னை கண்டிப்பாக கூப்பிட்டு பேசுவாங்க. நான் இது எங்களுக்குள்ள விளக்கம் நான் கொடுத்துருக்கேன்.
தலைவர் மேல குற்றச்சாட்டு சொல்லிக்கிறாரு.
இத்தனை நாள் எங்கே போனார்? இத்தனை நாள் எங்கே போனார் அவர்?
இத்தனை நாள் வந்து நீங்க அப்பயே நடவடிக்கை எடுக்கலாம்ல?
ம்.
இத்தனை நீங்க என்ன போனீங்க?
ஒரு ஒன்றுக்கு இரண்டு முறை அவருக்கு வந்து நான் வார்னிங் கொடுத்துட்டேன். அவர் கேட்க மாட்டேங்கிறார். தொடர்ந்து இதே மாதிரி தான் பண்ணிருக்காரு. இது போக வந்து ஒரு ஒப்பந்ததாரக வந்து ஆபாசமான வார்த்தையில திட்டி அது பெரிய இஷ்யூ ஆகி அது என் காதுக்கு வந்து அதுவும் பெரிய பிரச்சனை ஆகி அவர்கிட்ட போய் ஒரு மன்னிப்பு கேட்டதும் நடந்தது.
போன மாசம் கவுன்சிலர் வந்து ரொம்ப இதா பேசுறாங்க.
பொறுமையில பேசினாரு. அதால் அதுக்கெல்லாம் சேர்ந்து தான் இதோட முடிவு.
இது தலைவர் துணைத் தலைவருக்கான பிரச்சனை வந்து மக்கள் பாதிக்கிறாங்க, மக்கள் பணி பாதிக்கும்ல.
ஒரு ஒரு நாள் கூட பாதிக்காத இருபத்தி ஒரு வாரம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தான் இருக்கும், வேலை நடக்கும்.